நாமக்கல்லில் நடந்த பெரிய அளவிலான சட்டவிரோத சிறுநீரக விற்பனை குறித்த முறைகேடுகளை விசாரிக்க தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இது தனியார் மருத்துவமனைகள் மற்றும் தரகர்களிடையே முறையற்ற தொடர்புகள் மற்றும் போலி ஆவண பரிமாற்றங்களை அம்பலப்படுத்தியுள்ளது. நாமக்கல்லில் இரண்டு தனியார் மருத்துவமனைகள் சிறுநீரக கடத்தல் மோசடியின் மையமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஏழைகள் மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நபர்களுக்கு பெரும் பணம் அளிப்பதாக வாக்குறுதிகள் அளித்து சட்டவிரோதமாக அவர்களின் சிறுநீரகங்களை பறித்ததாக அவர்கள் மீது குற்றச்சாட்டுக்கள் கூறப்பட்டுள்ளது. இந்த மோசடியில் தொடர்புடைய மருத்துவமனைகளில் ஒன்று திருச்சி மணச்சல்லூரைச் சேர்ந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் எஸ். கதிரவனின் தந்தையின் மருத்துவமனையாகும். மேலும் இவர் தங்கள் திருச்சி மருத்துவமனையில் சட்டவிரோத சிறுநீரக அறுவை சிகிச்சை வாயிலாக கிடைக்கும் லாபத்தை தன் தந்தையின் ரோல்ஸ் ராய்ஸ் காரின் 14.50 கோடி ரூபாய் விலையுடன் ஒப்பிட்டு ஒரு வீடியோவில் பேசியுள்ளார். இது ஏழைகள் மற்றும் சாதாரண மக்கள் உயிர் விஷயத்தில் ஒரு எம்எல்ஏவின் மிக மோசமான அக்கறையின்மையை அம்பலப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தனது கட்சிக்கும் இந்த சட்ட விரோத விவகாரத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் கூறுவது கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளது. எம்எல்ஏ கதிரவன் கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு சரியான பதில் அளிப்பதற்கு பதிலாக தனது தந்தையின் மருத்துவமனையை ஒரு உயிர் காக்கும் மருத்துவமனை எனக் கூறி அதை பாதுகாக்க முனைந்தது மோசடியால் சுரண்டப்படும் சாதாரண மக்களின் அவலநிலையை உணர்த்துகிறது. கணவர்களின் குடிப்பழக்கத்தால் கடன் சுமையால் பாதிக்கப்பட்டு குடும்ப பொறுப்புகளை சுமக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ள பெண்கள் இத்தகைய சுரண்டலுக்கு எவ்வாறு பலியாகிறார்கள் என்பதை இந்த சிறுநீரக மோசடி விவகாரம் வெளிச்சம் போட்டுக் காட்டுகிறது. திமுக ஆட்சியின் கீழ் அரசு மருத்துவமனைகளில் மருத்துவ முறைகேடுகள் மற்றும் அலட்சியம் தொடர்பான வழக்குகள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அரசின் அக்கறையற்ற இது போன்ற சில சம்பவங்களால் மிகத் துயரமான மரணங்களும் நிகழ்ந்துள்ளன. சுகாதாரத்துறையில் சட்டமின்மை குறித்த கவலைகள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் தனியார் மருத்துவமனைகள் சட்டவிரோத உடல் உறுப்பு திருட்டுக்களில் ஈடுபடுவது குறித்து முறையாக விசாரணை நடத்தப்படுவது சுகாதார அமைப்பில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் நடவடிக்கையாகும்.